வணக்கம் நண்பர்களே, Adhiti Agro Farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, வெயில் காலங்களில் மாடுகளை பராமரிக்கிறது எப்படிங்க. இந்த வெயில் காலங்கிறது மாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலான காலங்க. மாடுகளுக்கும் சரிங்க, விவசாயிக்கும் சரிங்க, மிகப்பெரிய ஒரு சவாலான காலங்க. வெயில் காலங்களில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சென மாடுகளாக இருந்ததுன்னா நம்ம தப்பிச்சுக்கலாமுங்க. ஆனால் கறவை மாடுகளாக இருந்தால் கண்டிப்பாக பால் கம்மியாயிருங்க. இந்த பால் கம்மியாயிடுச்சு அப்படின்ட்டு ஏதாவது அது மெடிசன் கொடுக்கறது, மருந்து கொடு, இன்ஜெக்ஷன் போடுறதெல்லாம் பண்ண வேண்டாமுங்க. பொதுவாகவே மாடுகளுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆன்டிபயோட்டிக் நீங்கள் கொடுத்தீங்கனாலுமே உடனடியாக பால் கம்மியாயிருங்க. இப்போ நார்மலாக எப்போதும் கறக்கிறத விடல கொஞ்சம் கம்மியாக தான் கறக்குங்க. ஆகையால் வெயில் காலங்களில் எப்படி மாடுகளை நம்ம பராமரிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இதுக்காக புதுசாக எந்த மருந்தும் இல்லைங்க. முடிஞ்சளவு நெல்லை கட்டிக்கிங்க. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 3 முறை மாடுகள் மேலே தண்ணி ஊற்றி விடுங்க. காலையில், மதியம், சாயந்தரம்னு சொல்லிங்க, மாலைன்னு சொல்லி ஒரு 3 நேரத்துக்கு பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி விடுங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் காலையில் நேர வெயிலுக்கே வந்து மாடுகள் போகக்கூடாதுங்க. அந்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இப்போ இன்னொன்று பார்த்திங்கன்னா வெயில் காரணங்களால தானாகவே மாடுகள் வந்து ஜீரண பிரச்சனை வருங்க. ஜீரண பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா மாடுகள் சாணம் போடுவது வந்து ரொம்ப லூஸாக போடுங்க. வயிறு எடுக்கிற மாதிரி நீங்கள் வந்து கொல கொலன்னு போடுங்க. இப்போ அதுக்காக நம்ம மெடிசன் எல்லாம் நிறைய கொடுத்தோம்னா பால் கம்மியாயிருங்க. மெடிசன் ஆன்டிபயோட்டிக் கொடுக்க கொடுக்க பார்த்திங்கன்னா உள்ள மாடு உள்ளே இருக்கக்கூடிய ஜீரண மண்டலத்தில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து செத்துருங்க. அப்போ நீங்கள் வந்து பால் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. முடிஞ்ச அளவு ஒரு 2-3 நாள் பாருங்கள். பார்த்து நீங்கள் அதிகம் அதுக்கு மீறி நீங்கள் போனால் மட்டும் மெடிசன் கொடுங்க. மாடு அதுலேருந்து கொஞ்சம் நார்மலான நிலைமையிலேருந்து கொஞ்சம் மாறுச்சுன்னா நீங்கள் மெடிசன் கொடுக்கலாங்க. அதுக்குண்டான மாத்திரைகள் இருக்குங்க, நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இன்னொரு வீடியோவில் அது என்ன நான் என்ன மாத்திரை கொடுக்குறேன்னு சொல்லி நான் போடுறேனுங்க. ஆகையால் வெயில் காலங்களில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஜீரண பிரச்சனை வராமையும் நீங்கள் பார்த்துக்கணும். முடிஞ்சளவு அரிசி மாவு போடுறதை வந்து தவிர்த்துக்குங்க வெயில் காலங்களில். ஏன்னா நிறைய நண்பர்கள் எனக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. கேட்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாருமே ஜீரண பிரச்சனை சொல்கிறாங்க. ஜீரண பிரச்சனைக்கு பார்த்திங்கன்னா அரிசி மாவு பயன்படுத்துகிறாங்க. இப்போ அரிசி மாவு கொஞ்சமாக பயன்படுத்தினா தெரியாதுங்க. ஒரு மாட்டுக்கு ஒரு வேளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ ரேஷியோவில் பயன்படுத்தினீங்கன்னா தெரியாது. நீங்கள் அதுவே நிறைய நிறையா நண்பர்கள் வந்து நிறையா கொடுத்துட்றாங்க. கொடுக்கும்போது தானாகவே நீங்கள் ஜீரண பிரச்சனை வந்துடுங்க. இப்போ என்னோடய மாடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ சைலேஜ் கொடுத்தாச்சுங்க. ஏன்னா இங்கே மழை இல்லைங்கனால தீவன பிரச்சனைங்க. தீவன பிரச்சனை சைலேஜ் இறக்கி இருக்கிறவங்க சைலேஜ் கொடுத்தாச்சு. சைலேஜ் எப்படி சாப்பிடுன்னு பாருங்கள், சுத்தமாக சாப்பிட்ருங்க, ஒன்றும் கூட இருக்காது.
நல்லா அருமையாக சாப்பிடுங்க சைலேஜ். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாரு, சுத்தமாக எப்படி தொடச்சி வச்சுருக்குங்க பாரு. ஒரு துளியும் கூட வேஸ்ட் ஆகாமல் ஃபுல்லாக சாப்பிட்ருங்க. நான் ஒரு கறவை மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு 10 கிலோ அளவுக்கு சைலேஜ் கொடுப்பேங்க. அதோட முடிஞ்சுதுங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டேன். நன்றி நண்பர்களே. நீங்கள் பொதுவாக வெயில் காலங்களில் வந்து வெயில் தாங்க மாட்டேங்குது, இழப்பு எடுக்குங்க, வாயை ஒரு மாற வச்சுட்டு கெஸ் எடுத்துகிட்டே இருக்கும், வாயில் ஜலவாய் வந்துகிட்டே இருக்குங்க. அப்படியெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் மெடிசன் எல்லாம் கொடுத்துறாதீங்க. மெடிசன் கொடுக்க கொடுக்க மாடுகளோட பால் உற்பத்தி திறன் கம்மியாயிருங்க. ஆகையால் முடிஞ்ச அளவு நிழலில் கட்டுங்க. மறுபடியும் 3 நேரத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி விடுங்க. அது கட்டுற இடமே நல்லா ஈரமாக்குற மாதிரி நல்லா காங்கிரீட் தரையாக இருந்த மண் தரையில் ஈரம் பண்ணிட வேண்டாமுங்க. காங்கிரீட் தரையாக இருந்ததுன்னா நல்லா ஈரம் இருக்கிற மாதிரி நல்லா ஒரு தண்ணி ஊற்றி விடுங்க. அதுதான் அந்த வெயில் காலங்களில் மாட்டுகளுக்கு செய்யக்கூடிய நம்ம வைத்தியம்னு வச்சுக்கலாங்க. நன்றி நண்பர்களே. நான் என்னோடய பண்ணையில் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேனோ அதை மட்டும் தான் உங்களுக்கு வீடியோவை பதிவு பண்ணுறேங்க. என்னோட நான் செய்யக்கூடிய வேலைகள் வந்து தவறுகள் இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக சொல்லாங்க. இல்லை உங்களோட முறைகள் வேறு மாதிரி இருந்து அது நல்லா சிறப்பாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு தகவல் கொடுக்கலாங்க. கண்டிப்பாக நண்பர்களுக்கு வந்து நாம் இதை பகிர்ந்துருக்கோங்க. நன்றி நண்பர்களே. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. உங்களுக்கு பயனுள்ள தகவல் வந்தால் நீங்கள் பயன்பெற்றுக்கலாங்க. நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.